இந்த சக்தி வாய்ந்த இலைக்கு அறிமுகமே தேவையில்லை. இந்தியா மட்டுமன்றி மேலை நாடுகளிலும் இந்த சக்தி வாய்ந்த இலை நோய் எதிர்ப்பு சக்தியாக பயன்படுத்துகின்றனர். ஒவ்வொரு திருவிழாவிலும் இந்த சக்தி வாய்ந்த இலை கண்டிப்பாக இருக்கும் முக்கிய அம்சமாகவே கருதப்படுகிறது. இதில் உள்ள பட்டை, வேப்பம்பூ இலை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மருத்துவ குணங்களாகவே கூறப்படுகிறது. நம் முன்னோர்கள் காய்ச்சல் வைந்தவுடனே வேப்பிலை கஷாயம் வைத்து கொடுப்பர். அடுத்த நாளே காய்ச்சல் இல்லாமே ஆகிவிடும். அத்தகைய மருத்துவ குணம் என்ற இந்த சக்தி வாய்ந்த இலையை நாம் தினமும் பூசித்து மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம் என்ற நோக்கத்தோடு கிராமப்புறங்களில் இத்தகைய சக்தி வாய்ந்த மரங்கள் அதிகமாகவே காணப்படுகிறது. இத்தகைய மருத்துவ குணம் கொண்ட சக்தி வாய்ந்த இலையை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இது மருத்துவ குணங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. ஆகவே மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். வணக்கம், வந்தனம், நமஸ்கார். வாங்க கந்தன் கதிர் காவடி மக்களே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? 700 கலை குழுவில் இணைந்ததற்கு எங்கள் நெஞ்சாத நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்படி பூமி சுழல்கிறதோ அதே போன்று நாம் அன்றாட வேலைகளையும் எவ்வித சோம்பலின்றி நம்மளுடைய வேலைகளை செய்வோமாக. ஒவ்வொரு திருவிழாக்களிலும் உங்கள் காவடி ஆட்டங்கள், அலகு குத்துதல், சத்திகரகம், பூக்குழி, சந்தனகாப்பு, ரதம், தீச்சட்டி இவையெல்லாம் அறிவியல் ஆய்வுக்கூறுகளுடன் நம்பிக்கை என்ற சொல்லுடன் எப்போதும் உங்கள் மனதில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டுமென்று உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம் மூலமாக நான் என்றென்றும் உங்கள் அன்பிற்கு பாத்தியப்பட்டாக இருப்பேன் என்று உறுதி கொள்கிறேன். என்றும் உங்கள் மாரி.
கருப்பா கருப்பழகா ஆனமுக பேரழகா, சுருப்பா சுறு சுருப்பா நல்ல வழி காட்டிடப்பா.
கந்தா கடம்பா கதிர்வேலா,
கந்தா கடம்பா கதிர்வேலா.
துள்ளுற மீன் ஆத்தோட தூண்டியில் விழுந்தா சோத்தோட.
நீ முள்ளு இல்லாத கடிகா.
அப்பா.
தெய்வ ஐயப்பன் எங்கும் இருப்பான் ஐயப்பன், என் குலதெய்வ ஐயப்பன். உன்னில் இருப்பான், என்னில் இருப்பான், அங்கும் இருப்பான் ஐயப்பன், எங்கும் இருப்பான் ஐயப்பன். உன்னில் இருப்பான், என்னில் இருப்பான், அங்கும் இருப்பான் ஐயப்பன், இங்கும் இருப்பான் ஐயப்பன். ஐயா நீ வருவாயோ சரணம் ஐயப்பா, ஐயா நீ வருவாயோ சரணம் ஐயப்பா, ஐயா நீ வருவாயோ சரணம் ஐயப்பா, ஐயா நீ வருவாயோ சரணம் ஐயப்பா. தூணில் இருப்பான் ஐயப்பன், துரும்பில் இருப்பான் ஐயப்பன், தூணில் இருப்பான் ஐயப்பன், துரும்பில் இருப்பான் ஐயப்பன், என் நாவில் இருப்பான்.
மனதில் இருப்பான் கலியுக வரதனே ஐயப்பன், கண் கண்ட தெய்வமே ஐயப்பன். நாவில் இருப்பான் மனதில் இருப்பான் கலியுக வரதனே ஐயப்பன், கண் கண்ட தெய்வமே ஐயப்பன். ஐயா நீ வருவாயோ சரணம் ஐயப்பா, ஐயா நீ வருவாயோ சரணம் ஐயப்பா, ஐயா நீ வருவாயோ சரணம் ஐயப்பா.